பத்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் இண்டாவதாக யோவான் புஷ்டத்திலே பதினாறாம் அதிகாரத்திலே முப்பத்தி மூணாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு வீகளை உங்களுக்கு சொன்னேன் உலகத்திலே உங்களுக்கு உபத்திர உண்டு ஆனால் திடக்கொழுங்க நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கிறார் எனக்கு அன்பானவர்களை எல்லாரும் இந்த வசனத்திலே பாதியில் இருந்து தான் சொல்லுவார்கள் உலகத்திலே உங்களுக்கு உபத்திர உண்டு நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்வார்கள் அப்படி எடுத்துக்கூடாது அந்த வசனமே ஃபுல்லாக வாசிக்க வேண்டும் முப்பத்தி மூணில் சொல்லப்பட்டது போல என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டேவைகளே உங்களுக்கு சொன்னி இதை ரெண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள் அவரிடத்துல பொழுது சமாதானம் கிடைக்கிறது தேவனிடத்தில் இருக்கும்பொழுது ஒரு சந்தோஷம் இப்போ நம்ம தேவனிடத்தில் இருக்கும்போது நன்மைகளை செய்வோம் அவருக்கு வி விருப்பமானங்கிற அவர் சித்தத்தை நான் போது ஒரு பெரிய சமாதானம் கிடைக்கிறது நான் இப்போ வந்து நைட்டு யோசிப்பேன் இன்றைக்கி நம்ம என்ன நன்மை செய்தோம் ஓ இன்றைக்கி ஆண்டோர்ட்டே ஒரு நல்ல ஒரு சுவிசிசத்தை பைபிளில் இருந்து அரைச்சி பண்ணி நம்ம சுவிசிசத்தை நெட்லேயே போட்டோம் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இன்றைக்கி தெய்வ சித்தத்தை நிறைவேற்றி இன்றைக்கி நான் மார்க்கெட்டுக்கு போனேன் ஒரு அம்மா வயசானவங்க என்கிட்ட கை நீட்டினாங்க ஆ பையில் பையை கீழே இறக்கி வச்சுட்டு அது காலுக்கு காசு கீழே இருக்கும் பைக்கு அடியில் என் பஸ் இருக்கும் அந்த காயெல்லாம் நோட்டிட்டு பஸ்ஸை கீழே கையை விட்டு நோண்டி அந்த பஸ்ஸில் இருக்க சில்லறையை எடுத்து கொடுப்பேன் அது ஒரு பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டு அது ஒரு பெரிய சமாதானம் கிடைக்கும் நீ இன்றைக்கி ஆண்டவருக்கு ஒரு நன்மை செய்தோம் ஆண்ட அதாவது பிரியமான நன்மையை நாம் ஆண்டவருக்கு பிரியமான நன்மை செய்தோம் என்று நிம்மதியாக தூங்குவேன் சமாதானத்தோடு தூங்குவேன் அதே உலக பிரமாண காரியங்களை போயிட்டு ஒரு திருடி விட்டாலோ உங்களுக்கு சமாதானம் கிடைக்குமா ஆகியோர் யார்கிட்டயும் மாற்றிக்கொள்வோம் அம்மா அப்பாக்கிட்டேயா அண்ணன் கிட்டியா அக்கா கிட்டேயா அதே உலகத்துக்காக போனால் திருடிட்டால் போலீஸ் இருக்குமா நிச்சயமாக இருக்காது தண்டனை கொடுக்கும் அல்லவா கொலை செய்து விட்டால் உங்களை சும்மா விடுவார்களா நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் அதாவது உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு அது உலக பிரமாண காரியங்களை உபத்திரவம் தான் இருக்கும் இல்லையா ஆனால் ஒரு உலகத்தை ஜெயித்தாரா ஏன்னா ஒரு உலக புறமான எந்த காரியத்தையும் அவர் செய்யவில்லை அவர் பிதாவுடைய சித்தத்தை மாத்திரமே செய்தார் உலகத்தை ஜெயித்து விட்டார் உலக பிரமாண காரியங்கள் எந்த கெட்ட பழக்கத்தையும் அவர் செய்யவில்லை நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார் நம்மளையும் அதே போல ஜெயிக்க சரிங்களா தேவனிடத்தில் நீங்கள் போங்கள் அவரிடத்துல தான் சமாதானம் உண்டு உலகப் பிரமான காரியங்களை போனால் உபத்திரம் தான் உண்டு அதனால நீங்கள் உலகப் பிரமான காரியங்களை போகாமல் தேவனுடைய சித்தி செய்து சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் தேங்க்யூ